வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. முல்லை கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மில்லட் ரைஸில் ரமலான் நோன்பு கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் நூறு கிராம் குதிரைவாலி அரிசியும் இருபத்தஞ்சி கிராம் வறுத்த பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயமும் எடுத்திருக்கேன். இது மூணும் நல்லா நம்ம கழுவி ஊற வச்சிடலாம். இது ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் நமக்கு ஊறலாம். இல்லைன்னா வரகு, சாமை, திணை அதுலேயும் மாற்றி நம்ம வேணும்னா அதுலேயும் கூட செய்யலாங்க. இல்லைன்னா நம்ம பச்சரிசியில் தான் பிடிக்கும் அப்படின்றவங்க பச்சரிசி ஆட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னும் சே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா ஃப்ரண்ட்டில் மட்டும் கீறி விட்டு எடுத்திருக்கேன். ரொம்பவும் கட் பண்ணோம்னா காரம் அதிகமாக இறங்கிடும், அதனால் கொஞ்சமாக கட் பண்ணால் போதும். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் அதையும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பிடி புதினா, ஒரே ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி பெருசானா புளிப்பு அதிகமாகிடுறதுனால நான் சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், ஒரே ஒரு மூடி தேங்காயை அரைச்சி அது தேங்காய் பால் எடுத்து அதையும் நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து, நெய் சேர்த்தோம்னா அதனுடைய கஞ்சினுடைய மணம் சூப்பராக இருக்குன்றதுனால நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நெய் நல்லா சூடேறின பின்னால் இந்த தாளிக்க வச்சுருக்கிற பொருள் எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் நான்வெஜ் பிடிக்குன்றவங்க சிக்கன் பீஸ், மட்டன் பீஸ் வாங்கிட்டு வந்து அதையும் ஒரு பிடி அளவுக்கு ஒரு நூறு கிராம் அளவு நம்ம இந்த அரிசியை ஆட் பண்ணும்பொழுது அதையும் ஆட் பண்ணி செஞ்சிங்கனாக்கா நான்வெஜ்ஜில் நோன்பு கஞ்சி ரெடி ஆகிடுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து வெஜ்ஜு நோன்பு கஞ்சி தான். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க அந்த கஞ்சியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நார்மல் டேஸில் கூட, சாதாரண நாளில் கூட நம்ம டயட்டில் இருக்கும்பொழுது நம்ம இந்த கஞ்சி ஒரு சேஞ்சுக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கும் ரொம்ப பிடிச்சதா ஒரு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் மனசுக்கு ஃபில் இதாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப பேருக்கு பிடிக்கும். ஆனால் இது ரொம்ப ஈஸியான டிஷ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த தாளிக்கிற பொருளெல்லாம் ஆட் பண்ண பின்னால் அந்த அரிசியும் ஆட் பண்ணிவிட்டு, அரிசி பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பாலோடு சேர்த்து இந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு பத்து கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்கு, தண்ணியும் பாலும் சேர்த்து நம்ம அளந்து வைக்கும் பொழுது கஞ்சியினுடைய கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்குங்க. இது தாளிக்கும் பொழுது வேணும்னா ஒரு ஏலக்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஏலக் ஏலக்காய் ஆட் பண்ணல, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலோடு சேர்த்துட்டேன். இதுக்கு நம்ம கஞ்சிக்கு தேவையான உப்பையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரே மாதிரி கஞ்சி நார்மலாக கஞ்சி குடிக்கிறதுக்கு டயட்டில் இருக்கிறவங்க இந்த கஞ்சி எடுக்கும்பொழுது ஒரு சேஞ்சுக்கு நல்லாயிருக்கும். இது குக்கர் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுட்டு அந்த ஸ்டீம் அடங்கின பின்னால் நம்ம எடுத்து பார்க்கும்பொழுது கஞ்சி இந்த கன்சிஸ்டன்சி கிடைக்குதுங்க. சப்போஸ் நான் தண்ணி கம்மியாக வச்சுட்டேன், எனக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னா பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு டம்ளரோ அல்லது ஒன்றரை டம்ளரோ சுடு தண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கஞ்சி இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.